லைவ் அப்டேட்டு, Jeffry தன்னுடைய உண்மை முகத்தை வந்து காமிச்சிட்டான். இதுதான் ஜெஃப்ரியோட ட்ரூ கலர் அப்படிங்கிறது அப்படமாக தெரிஞ்சிருச்சு. இவ்வளவு நாள் Soundharya வந்து பயன்படுத்திகிட்டே இருந்தான்ல, எந்த அளவுக்கு பயன்படுத்தினான்னா அவன் வந்து ஜெ Soundharya ஓட்டிங் வரல அப்படின்னா Soundharya ஃபேன்ஸ் முழுக்க வந்து ஜெஃப்ரிக்கு வந்து ஓட்டு போட்டு Jeffry ஏதோ மனித புனித ரேஞ்சுக்கு நம்மளும் வந்து பேசினோம். ஆனால் அவன் ஒன்றா நம்பர் ஈத்தரையாக இருக்கான் அப்படிங்கிறது இப்போ தான் தெரிய வருது. இப்போ லைவில் வந்து டாப் எயிட்டு அந்த இது போச்சு இல்லையா, அதில் இவன் வந்து Soundharya பேரை சொல்லவே இல்லைங்க. எனக்கு அவ்வளோ ஷாக்காயிருச்சு. மே வெளியே நம்ம சவுண்டு ஃபேன்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. இவன் நல்லா Soundharya வந்து யூஸ் பண்ணிட்டு இப்போ டாப் எயிட்டில் பன்னெண்டு பேர் சொல்கிறாங்க. முத்துக்குமரன், ஜாக்லின்னு, மஞ்சரி எல்லாருமே அந்த வீட்டில் யார் யார் Soundharya எதிராக நம்ம பேசிகிட்டு இருக்கோமோ தீபக் அண்ணன் எல்லாம் எல்லாமே சொல்லிட்டாங்க, அருண் எல்லாம் சொல்லிட்டாங்க. அந்த ரணவு பயலும் இவனு தான் சொல்லலை, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இவன் வந்து இவ்வளோ தூரம் Soundharya யூஸ் பண்ணிக்கிட்டு பாருங்கள் பண்ணுறான். யாரை சொல்கிறான் அப்படின்னா சத்யா வருவாராமா, ரஞ்சித் சார் வருவாராமா, பவித்ரா வருவாராமா, முத்து, ராணவ் ராணவ் வருவார், ராணவ் டாப் எயிட். ம் அப்புறம் விஷாலு, ஜாக்லின், அருண், தீபக் அப்படின்னு முடிச்சிட்டான். Soundharya பேரை வந்து சொல்லவே இல்லை. சவுண்டு வந்து ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டியில் சொல்லியிருப்பாங்க, இவன் கொஞ்சம் நம்ம இடம் கொடுத்தோம் அப்படின்னா மடத்தை வந்து பிடிச்சிருவான், இவன் வந்து மரியாதை இல்லாமல் பெரியவங்களை பேசுவான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது வந்து உண்மைதான். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ஜாக்லின் மேலே காலை போடுறது அதுவும் போடுன்னு வைங்களேன். ஆனால் என்னென்னா கொஞ்சம் அந்த கொஞ்சம் எல்லை மீறி வந்து போயிட்டே இருக்கான். இதுக்கு மேலே இவனை வந்து புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறது தான் மெயினாக அந்த வீடியோ. இந்த Jeffry அப்படிங்கிற வந்து சரி கீழேருந்து வந்திருக்கான்னா அப்புறம் அறுபது நாள் ஆயிடுச்சுல, அறுபது நாளுக்கு அப்புறம் அதே புராணத்தை பாட முடியாதுல்ல. ஏதோ ஒன்றாவது வீக் ரெண்டாவது வீக் விட்டானா பாவம் சின்ன பையன் அப்படிங்களாம். இவன் பாவம் சின்ன பையன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து விட்டனால கடைசியில் என்ன ஆகி போச்சு, இவனோட உண்மை முகம் வந்து வெளியே வந்துருச்சு. பல உணவுங்க முதுகுலேயே குத்துவான் இவன் அப்படிங்கிறது அப்பட்டமாயிடுச்சு. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் விஜய் சேதுபதி சார் வந்து Soundharya வந்து கொஞ்சம் அடிக்கவும் இவன் என்ன பண்ணிட்டான், பவிக்கு வந்து கைத்தட்டல் வருது அப்படின்னோடனே பவித்ராவோட சேர்ந்து சுற்றிட்டு இருக்கான். மக்களே, ஒன்றா நம்பர் ஈத்தரையாக இருப்பான் போல இருக்குது சை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உன் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.